ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு டைம் வந்து இந்த hair dye வந்து போட்டிங்கன்னா போதும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொருள். இது வரைக்கும் நீங்கள் இந்த hair dye வந்து யூஸ் பண்ணியே இருக்க மாட்டீங்க. அதே மாதிரி இந்த பொருளில் நீங்கள் கண்டிப்பாக இந்த hair dye வந்து நீங்கள் ரெடி பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு காமிக்கிறேன். சும்மா அப்படியே கருப்பு வந்து அல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கலர் வந்து பிடிக்குது. நீங்கள் இது வந்து டெய்லி வாரம் அந்த மாதிரிலாம் அப்ளை பண்ண தேவையில்லைங்க. இது மந்த்லி நீங்கள் ஒன் டைம் வந்து போட்டாலே போதும். பார்த்தீங்களா எவ்வளோ அடர் கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி இது தாடி மீசை எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஒரு மாதம் வரைக்கும் நல்லா கருமையாகவே இருக்கும். இப்போ தான் உங்களுக்கு வெள்ளை முடி ஸ்டார்ட் ஆகுது, இல்லை இளநரை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த hair dye நீங்கள் வந்து கண்டிப்பாக இது உடனே ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் இந்த ஒரு பொருளில் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்க மாட்டீங்க. இப்போ வாங்க இந்த hair டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்ன பொருளை வச்சு அப்படி புதுசாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நிறைய hair dye போட்டு எங்களுக்கு முடி வந்து கருப்பாகவே ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த hair dye வந்து யூஸ் பண்ணலாம். நல்லா வந்து ஃபஸ்ட் டைமே நல்லா கருப்பாகும். மாதத்தில் ஒன் டைம் வந்து இது நீங்கள் போட்டாலே நல்லா கலர் வந்து நிற்கும். சரி, இப்போ வாங்க இது எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா ஒரு இரும்பு கடாய் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இரும்பு கடாய்னா கொஞ்சம் ஹீட் அதிகமாகவும் சீக்கிரம் நம்மளுக்கு வந்து வறுபடும். நல்லா கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா வந்து அலசிட்டு தண்ணி இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி அளவு இருக்கணும். இதை நீங்கள் அப்படியே வந்து குட்டி குட்டி பீஸாக பிச்சு போட்டாலும் சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வறுபட்டுரும். இல்லைன்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்க அப்படின்னா கொஞ்சம் பொடுசாயிரும். சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வறுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஒரு பொருள் hair dye அப்படின்னு வந்து நம்ம சொன்னோம்னா ஒரு பொருளுக்கு நீங்கள் நிறையா பொருள் வந்து போடுறீங்கக்கா அப்படிங்கிறீங்க. ஒரு பொருள் hair dye அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா முக்கியமான ஒரு பொருள் வந்து இந்த கருவேப்பிலை. அதனால தான் வந்து இந்த ஒரு பொருள் அப் காரணம் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் எந்த பொருளை ஸ்கிப் பண்ணினாலும் கருவேப்பிலை வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் நம்ம வந்து அந்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்கிறோம். நிறையா பேர் வந்து அக்கா ஒரு பொருள்னு சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு நாலஞ்சு பொருள் போடுறீங்க அப்படிங்கிறீங்க. அந்த நாலஞ்சு பொருளில் நீங்கள் ஒன்று வந்து இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஆனால் கருவேப்பிலையை கண்டிப்பாக சே அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம பிச்சு போட்டாச்சு. இது ஓரளவுக்கு வந்து நம்ம வறுபடுற வரைக்கும் நல்லா வந்து வறுக்கணும். இரும்பு சட்டி வச்சுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு வறுபடும். நல்லா ஒரு ரோஸ்ட்டு மாதிரி சீக்கிரம் வறுபட்டுரும்.
இது கூட இன்னும் ஒரு ரெண்டு பொருள் மட்டும் நம்ம அதில் சேர்க்க போகிறோங்க. அது வந்து நம்ம சேர்க்குறப்ப இன்னுமே நம்ம இது இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து குளி தேய்ச்சி குளிக்கலாம். மந்த்லி ஒன் டைம் வந்து இதை ஃபுல்லாகவே தேய்ச்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் குளித்தாலும் மாத கணக்கில் முடி நல்லாவே கருப்பாக இருக்கும். இது எப்படி வேணாலும் நீங்கள் இந்த இதையும் வந்து பயன்படுத்திக்கலாங்க. ரெண்டு மூணு விதமாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆயிலில் கலந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறப்போ நல்லா உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லா வேறு லெவலாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு hair dye தான் இது. இது நல்லா கொஞ்சம் வறுபடட்டும் பாருங்கள், சீக்கிரம் வந்து வறுபட்டுருச்சு பாருங்கள். அடுத்ததாக நம்ம சேர்த்தக்கூடியது கடுகு. கடுகு நம்ம இந்த சமையலுக்கு பயன்படுத்துகிற கிச்சனில் இருக்கிற பொருள் தான். இந்த கடுகு வந்து நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வெடிக்கும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கருவேப்பிலை மேலே போட்டிங்கன்னா அந்த வெடிக்கிறது தெறிக்காமல் இருக்கும். அவ்வளோதான். சீக்கிரம் வந்து நம்மளுக்கு இது வறுபட்டுரும். கடுகு கண்டிப்பாக இந்த கருவேப்பிலையோடவே போட்டு நல்லா வறுத்துருங்க. அடுத்து ரெண்டாவது பொருள் போட்டாச்சு. அடுத்து மூணாவது பொருள் Karunjeeragam. நல்லா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு Karunjeeragam த்தை எடுத்துகிட்டு இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கருகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா Karunjeeragam வந்து நல்லா மெலனின் சத்து அதிகமாக இருக்கக்கூடியது. தலையில் மெலனின் சத்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால தான் நம்ம முடி வந்து சீக்கிரமாக நரைச்சிருது. முதிய மு முதுநரை வந்து நம்ம வயதானாலே அது வந்து நார்மலாக நரைக்கிறது தான். ஆனால் இளநரை வந்து கண்டிப்பாக சத்துக்கள் கம்மியாக இருந்தால் தான் நரைக்கும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஸ்கூல் பசங்க, ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் வெள்ளை முடி அதிகமாக இப்போவே வந்துருச்சு அப்படின்னா இப்போ நான் சொல்கிற முறையில் இதை பயன்படுத்துங்க. ஒரே வாரத்துலேயே உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், Karunjeeragam போட்டதுக்கப்புறம் நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ கருவேப்பிலை இன்னி கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் நம்ம கீழே இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஹீட்லேயே வந்து கொஞ்ச நேரம் வச்சிட்டிங்க அப்படின்னா இருக்கிற ஹீட்டில் இன்னுமே நல்லா வந்து வறுபட்டுரும். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை நல்லா கலர் மாறி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். அப்படியே வந்து கொஞ்சம் கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷங்கிறத ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னா இருக்கிறது நல்லா கருகி நல்லா ஆறிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கீழே இறக்கி வச்சாச்சு பாருங்கள். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. கொஞ்சம் வெது வெதுன்னு ஆனாவே ஓகே தான். இப்போ இதை நம்ம வந்து ஈரம் இல்லாமல் இந்த மாதிரி மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம மாற்றிக்கலாம்.
இப்போது இதை நல்லா வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பவுடர் ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு மிக்சியில் போட்டு நல்லா அடித்து கொண்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துடலாம். நீங்கள் இது வந்து சலிக்கணும் அப்படி அவசியம்லாம் இருக்காது. ஏன்னா இது நல்லாவே நைஸாக உங்களுக்கு வறுத்ததுனால நல்லா நைஸ் பவுடராக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு துளி கூட உங்களுக்கு அந்த திப்பு திப்பாக இருக்காது. கையில் நீங்கள் தொட்ட செகண்ட்லேயே வந்து மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். இது வந்து நம்ம கடுகு எண்ணெயை பயன்படுத்தினா ஒரு மாதிரி பிசுபிசுப்பு தன்மை இருக்கும்னு சொல்லுவீங்க. அதனால தான் நம்ம கடுகு வந்து இந்த மெத்தேடில் வந்து பயன்படுத்தியிருக்கோம். இதோட நம்ம கருஞ்சீரக சேர்றப்ப முடியல நல்லா வந்து கருப்பு தன்மை நாள் கணக்காக வந்து கலர் உங்களுக்கு நீடிக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த கடுகையும் கருஞ்சீரகத்தையும் கருவேப்பிலையோடு நம்ம சேர்த்துருக்கோம். இதை அப்படியே நீங்கள் எடுத்து தலையை சீவிட்டு அந்த எண்ணெயில் போட்டு நம்ம தலை சீவினதுக்கப்புறம் இது மேலே வந்து நீங்கள் டச்சப் பண்ணி விட்டிங்கனாவே அந்த நரைமுடியில் நல்லா வந்து பிடிச்சிக்கும். நீங்கள் டை அடிச்சிருக்கீங்க அப்படின்னே தெரியாது. நீங்கள் திரும்ப போயிட்டு வந்து ஷாம்பு அந்த மாதிரியெல்லாம் போட்டு குளிக்கிற வரைக்கும் இது நல்லா கலர் வந்து உங்களுக்கு நீடிக்கும். அந்தளவுக்கு இன்ஸ்டண்ட்டாக இந்த பொடியை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இன்னொரு மெத்தேடு வந்து நான் சொல்கிறேன். வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த மெத்தேடு வந்து பயன்படுத்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா மந்த்லி ஒன் டைமாவது இந்த மெத்தட் பயன்படுத்துனீங்கன்னா நல்லா வந்து மாத கணக்கில் உங்கள் முடி நல்லாவே கருமையாக இருக்கும். கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணாமல் நீங்கள் அந்த hair dye வந்து யூஸ் பண்ணணும். சீக்காத்தூள் அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், நம்ம லைட்டாக எதுவுமே போடலை, கையில் வந்து எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். சரி, இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதே இரும்பு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அளந்தே ஊற்றிக்கோங்க, ரொம்ப தேவைப்படாது. ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்குதுங்க. காப்பி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, நீங்கள் எந்த காப்பி பவுட்ரு எடுத்தாலும் பரவாயில்ல. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து நரசூஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ப்ரூத்தூள் அல்லது சன்ரைஸு அந்த மாதிரி எந்த ஒரு இன்ஸ்டன்ட் பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காப்பி பவுடரை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த தண்ணியில் நல்லா கலந்து விட்டுருங்க.
ஒரு ஸ்பூன் போட்டிங்கனாலும் ஓகே தான். இல்லை ரெண்டு ஸ்பூன் முடி அதிகமாக இருக்குது வெள்ளை முடி அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விடுங்க. இந்த காப்பி பவுட்ரு ஓரளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மித்த பொருளெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பவுடர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து விடுங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இது வந்து திக்காகி வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறையா பேர் எண்ணெயில் வந்து hair dye அப்ளை பண்ணால் ரொம்ப சிரமமாக இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதனால தான் இந்த மெத்தட் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த மெத்தட் வந்து நல்லா நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளிச்சாலே போதும், முடியல நல்லாவே வந்து பிடிச்சிக்கும். நீங்கள் எண்ணெய் போட்டு தான் அப்ளை பண்ணணும் அவசியம்லாம் இல்லை. இன்ஸ்டண்ட்டாக மட்டும் இப்போ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நல்லா தலை ஆயில் போட்டு சீவிட்டு எங்கே நரமுடி இருக்குதோ அந்த இடத்துல கொஞ்சமாக இந்த பவுட்ரை கையில் லைட்டாக தேங்காய் எண்ணெயில் கூட தொட்டு நீங்கள் வச்சுட்டு அப்படியே சீவிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நம்ம டை அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ரீசனே வந்து தெரியாது. ஃபங்க்ஷனுக்கெல்லாம்னா உடனே இந்த பவுட்ரு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஓரளவுக்கு கொதித்து திக்கானதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். தலைக்கு நம்ம முடிக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து திக்காகி வரணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே திக்காயிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காகிற வரைக்கும் தலைக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து ரெடி ஆனால் ஓகே. இப்போ வந்து நம்ம இதை இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த தண்ணியில் நம்ம போட்ட அந்த பொருட்கள் எல்லாமே திக்காகி நம்ம தலையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு ரெடி ஆயிரும். இப்போ கீழே நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்ம இறக்கி வச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் ஆயிலே தேவையில்லை. நீங்கள் வந்து இதை அப்படியே நீங்கள் ஆற வச்சு இன்ஸ்டண்ட்டாக தலையில் நல்லா அப்ளை பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் நல்லா ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் தண்ணியில் ஷாம்பு சீக்காலாம் போடக்கூடாது. நார்மலாக குளிச்சுக்கலாம். நீங்கள் மறுநாள் தலைக்கு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எப்போதும் போல் சீக்காத்தூள் போட்டு குளிங்க. முடிஞ்ச அளவுக்கு கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இந்த hair dye வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து யூஸ் பண்ணிட்டு வந்திங்கன்னா நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி இந்த இளம் வயதினர், இளம் நரமுடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதை யூஸ் பண்ணுறப்போ நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் ஒரே வாரத்தில் தெரியும். இந்த பொடியை நீங்கள் ஆயில்லையும் தேங்காய் எண்ணெயில் கலந்து வச்சு டெய்லி தேங்காய் எண்ணெயும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரலாம். நான் சொன்ன மாதிரி இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் டையாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இதையும் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இப்படி பண்ணிட்டு வரப்போ நல்லாவே ரிசல்ட் கொடுக்குங்க. இப்போ இது தலைக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கருப்பாகுது அப்படின்ட்டு.
இப்போ வாங்க தலைக்கு எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். எல்லா hair டையும் அப்படி தாங்க. இப்போ பாருங்க, நான் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். தலை ஃபுல்லாக நீங்கள் வேணும்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து முன்னாடி மட்டும்தான் எனக்கு இந்த மாதிரி நரைமுடி இருக்குது, அந்த இடத்துல மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து அந்த முன்னாடி மட்டும் நல்லா நரைமுடி இருக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி நல்லா ஒரு மணி நேரம் காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நார்மல் தண்ணியில் நீங்கள் அலசிக்கோங்க. கெமிக்கல் வந்து ஷாம்பு சீவக்காலாம் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். இது மேலே நீங்கள் ஒரு கவர் கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக இந்த hair dye வந்து நீங்கள் ரெடி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா முடி வந்து நிரந்தரமாக மாறும். சூப்பராக உங்களுக்கு ஹேரும் நல்லா கருப்பாயிரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.